சித்தர்கள் சிவத்தை நினைத்து அகக்கண்ணால் கண்டு தியானித்து தரிசனம் செய்து ஆத்ம சக்தியை எழுப்பி செயற்கரிய காரியங்களை செய்வது சித்தமூர்த்திகளது செயலாகும். இச்செயலை சித்து விளையாட்டு என்று ஆன்மீக ஞானிகள் கூறுவர். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்றும் சிந்தை உடையவர் என்றும் பொருள். இன்று பல பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் மூலவருக்கு அருகிலேயே சித்தர்கள் சன்னதி இருக்க காணலாம். சித்தர்கள் யோக சமாதி அடைந்த இடங்கள் மகிமை பெற்ற திருத்தலங்களாக விளங்குகின்றன. சித்தத்தை சிவன் மீதே வைத்து யோக சாதனையின் மூலம் ஜீவசமாதி அடைந்தவர்கள் சித்தர்கள். இவர்கள் சாதாரண மக்களுக்கு புலப்படுவதில்லை. தன்னலமற்று பொதுநலத்திற்காக தன் ஆசைகளை துறந்து சிவனே சித்தம் என ஜீவசமாதி அடைந்த இவர்கள் எளிதில் காட்சியளிப்பதில்லை. கூடுவிட்டு கூடு பாய்தல், தவம் இருந்து கொண்டே மறைந்து போதல், இருட்டு நிழலாய் தோன்றுதல் என மர்ம சூழலில் நிறைந்திருப்பவர்கள் இவர்கள். அபாய காடுகளில் அமானுஷ நிகழ்வுகளைக் கொண்டுள்ள சித்தர்களின் மலைப்பகுதிக்கு தவறான எண்ணத்துடன் வருபவர்கள் நெருங்குவது கடினம். பல்வேறு துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த கோவிலுக்கு மட்டுமல்லாமல் இந்த இடத்தை நெருங்கினாலே போதும், கஷ்டங்கள் காணாமல் போகிறது. அருளும் அன்பும் சிவமும் அளவற்ற சக்தியும் ஒருங்கே பெற்றுள்ள அந்த 18 சித்தர்களின் விவரம் இதோ. திருமூலர், ராமதேவர், அகஸ்தியர், கொங்கனார், களமுனி, சட்டமுனி, கருவூரார், சுந்தரனார், வான்மீகர், நந்திதேவர், பாம்பாட்டி சித்தர், போகர், மச்சமுனி, கோரக்கர், பதஞ்சலி, தன்வந்தரி, கும்பை சித்தர், இடைக்காடர் ஆகிய சக்தி மிகுந்த சித்தர்களை வணங்கி தீய சக்திகளை நெருங்க விடாமலும் நலமான வாழ்க்கைக்கும் சித்தவரம் பெற்று நலமுடன் வாழ்க.